Visagam Sathi YouTube வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம் நிகழ்வுக்கு போவதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய பதிவில் நாம் என்ன பதிவிட போகிறோம் என்றால், மத்திய அரசால் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் குறித்து எதிர்க்கட்சிகள் இந்த பட்ஜெட் கூட்டணி சார்ந்த பட்ஜெட், எல்லாருக்குமான பட்ஜெட் இல்லை என்று கூறுகிறார்கள். ஒட்டுமொத்த இந்திய மக்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீந்தும் விதமாக தங்கத்தினுடைய இறக்குமதி விலை, அந்த சுங்க வரி 6% குறைத்து தங்கத்தினுடைய விலையை ஒரு பவுனுக்கு 2200 அளவுக்கு குறைத்து ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய அந்த பாராட்டுதலை பெற்றிருக்கும் ஒரு பட்ஜெட்டு. அந்த சுங்க வரி குறைத்ததால் நகை விலை 2200 வரைக்கும் குறைந்திருக்கிறது. இன்று அதை தாண்டி 3000 வரையும் குறைந்திருக்கிறது. இது ஏழை நடுத்தர மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான விஷயம், மகிழ்ச்சியான செய்தி. இது ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய அந்த ஏழை நடுத்தர மக்களுக்கான ஒரு நல்ல செய்தி. இது எப்படி தமிழ்நாடுக்கு விலக்கி இருக்க முடியும்? இதிலிருந்து தமிழ்நாடு விடுபட்டு இருக்கிறதா? முத்ரா லோன் அதிகபட்சமாக 10 லட்சமாக இருந்தது. இப்போது அதனை 20 லட்சமாக ஆக்கியிருக்கிறார்கள். இது சிறு குறு தொழில் தொடங்குவோருக்கு நல்ல செய்தி இல்லையா? இது முக்கிய செய்தி இல்லையா? இந்த முத்ரா லோன் இந்தியாவில் உள்ள அந்த சிறு குறு வியாபாரம் செய்யக்கூடிய அனைவருக்குமான ஒரு செய்தி. இது தமிழ்நாடு விடுபட்டிருக்கிறதா? விவசாயிகளுக்கான அந்த நிதி ஒட்டுமொத்தமாகவே விடுவிக்கப்பட்டிருக்கிறது. விவசாய நாடு, விவசாயிகள் அதிகமாக கொண்ட நாடு, இதிலிருந்து தமிழ்நாடு விடுபட்டிருக்கிறதா? இப்படி ஒவ்வொன்றாக ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஆன ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்து அனைத்து தரப்பு மக்களுடைய, பெரும்பான்மை மக்களுடைய பாராட்டை பெற்றிருக்கிறது. பீகார், தெலுங்கு, ஆந்திர பிரதேசம் இதுவெல்லாம் கடந்த காலங்களில் தங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வேண்டும் என்று பல முறை கேட்டிருக்கிறார்கள்.
இல்லாது போனால் அந்த கூடுதல் நிதியாவது வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பல முறை கேட்டும் தற்பொழுதுதான் அவர்களுக்கு சிறப்பு அந்தஸ்துக்கு பதிலாக கூடுதல் நிதி கொடுத்திருக்கிறது. இங்கே அலைன்ஸ் ஒன்றும் சம்பந்தப்பட்ட நடவடிக்கை இல்லை. மகாராஷ்டிராவிற்கும் 76,000 கோடி அளவுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு திட்டத்துக்கும் தற்பொழுது மேலும் கூடுதலாக நிதி ஒதுக்கி அந்த திட்டங்கள் மேலும் வளர்ச்சியடைய வேண்டும் என்று அந்த உயர் நோக்கத்தோடு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. எதிர்க்கட்சியினுடைய இயலாமை, ஏதாவது குறை கூற வேண்டும் என்று அந்த பட்ஜெட் தாக்கல் கூட்டத்தில் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள், கூச்சலிட்டிருக்கிறார்கள். ஆக இவருடைய அந்த கூச்சலும் எதிர்கோஷமும் மக்களிடத்திலே வரவேற்பை பெறவில்லை. அவர்கள் 28 கட்சிகள் சேர்ந்தும் ஆட்சி அமைக்க முடியவில்லை. அந்த ஒன்மேன் ஆர்மி பாரத பிரதமர் மோடியை எதிர்த்து 28 கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டணி வைத்தும் அவர்களால் ஆட்சி கட்டில் அமர முடியவில்லை. எதிர்க்கட்சியாகத்தான் இருக்க வேண்டிய சூழல் வந்திருக்கிறது அவர்களுக்கு. அதனை பெறுவதற்கு என்ன தேவையோ என்ன செயலோ என்று சிந்திக்காமல் அர்த்தமில்லாத போராட்டங்களையும் அர்த்தமில்லாத கோஷங்களையும் அர்த்தமில்லாத எதிர்ப்புகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த செயல் மக்களிடத்தில் வரவேற்பை பெறவில்லை. தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் இவர்கள் சொல்லுவார்கள், சிறுபான்மையினருக்கு தலித்தினத்தவருக்கு பாதுகாவலர்கள் நாங்கள் தான் என்று கூறுவார்கள். தலைநகராக கருதக்கூடிய அந்த சென்னையிலே வைத்தே ஒரு தலித்து தலைவரை, அந்த இன மக்களுடைய முன்னோடியாக விளங்கிய ஒரு தலைவரை திட்டமிட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த கொலையில் ஆளுங்கட்சி அதனுடைய கூட்டணி கட்சியும் இருப்பதாகவும் செய்திகள் பரவி வருகின்றன. இவ்வாறு தன்னை நம்பியவர்களுக்கும் பாதுகாப்பில்லாத ஒரு அரசை நடத்தி கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் மத்தியில் ஒரு நிலையான ஆட்சியை தொடர்ந்து மூன்றாவது முறையாக நடத்தி கொண்டிருக்கும் ஆட்சியை பார்த்து குறை கூறுகிறார்கள்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அமைச்சர்கள் எத்தனையோ பேர் அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்கும் பட்சத்தில் முதல்வர் அவர்களுடைய மயனை துணை முதல்வராக்க ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றனர். கள்ளக்குறிச்சியில் 67 68 பேருக்கு மேல் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தார்கள். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாமல், அதை வேரோடு புடுங்கி எறிய நடவடிக்கை இல்லாமல், பெயரளவிற்கு ஆங்காங்கே சம்பந்தப்படாதவர்களை கைது செய்து அதை செய்தியாக்கி மக்களுடைய மனநிலையை மாற்ற நினைக்கிறார்கள். இதுதான் இவருடைய திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி ஆட்சி. பகுஜன் ஜமாத் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதில் விடுதலை கட்சியை சார்ந்த தலைவரும் ஈடுபட்டிருக்கலாமோ என்ற அச்சமும் இருக்கிறது. ஏனென்று கேட்டால் சமீபத்திய செய்திகள் அது குறித்து வெளிவருகிறது. மேலும் மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.